தமிழக சட்டமன்றத்தில் இடைக்கால பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குது. இந்த இடைக்கால பட்ஜெட்டில் வந்து நூற்றி பத்து விதியின் கீழ் வந்து கூட்டுறவு சொசைட்டியில் டாப்செட்கோ மானிய கடனை வந்து தள்ளுபடி என அறிவிக்க வேண்டும். அதேமாரி வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகள் வாங்கிய நகைக்கடன், பயிர்க்கடன், விவசாய சார்ந்த கடனை தள்ளுபடி என அறிவிக்க வேண்டும் என்றும், அடுத்தது வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் குப்பநத்தம் கால்வாய் வெட்டுவதற்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்றும், செஞ்சி தாலுக்காவில் வேளாண்மை கல்லூரி அமைக்க வேண்டும் என்றும், நந்தன் கால்வாய் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி பணி துவக்கப்பட வேண்டும் என்றும், அதேமாதிரி அரியலூர் மாவட்டத்தில் முந்திரி கொள்முதல் நிலையம் திறக்க வேண்டும் என்றும், சொசைட்டியில் முந்திரி கொட்டை அடமானம் வச்ச கடன் தள்ளுபடி பண்ண வேண்டும் என்றும், புதியதாக ஆயிரம் ஏரி வெட்ட வேண்டும் என்றும், தடுப்பணைகள் நிறைய அமைக்க வேண்டும் என்றும், நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிக்க வேண்டும் என்று இடைக்கால இடைக்கால பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என்று முதலமைச்சரை கேட்டு திருவோடு ஏந்தி பிச்சையெடுக்கும் போராட்டம் தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலிருந்தும் வர வச்சு விவசாயிகளை வர வச்சு திருச்சியில் போராட்டம் நடத்தினோம். இந்த போராட்டம் வெற்றி பெறுவதற்கு திருவோடு ஏந்தி பிச்சையெடுக்கும் போராட்டமாக நாங்கள் முதலமைச்சரை நோக்கி இந்த போராட்டத்தை நடத்தியிருக்கோம். ஆனால் தமிழக முதல்வர் அமைச்சர் அவர்கள் இடைக்கால பட்ஜெட்டில் நூற்றி பத்து விதியின் கீழ் எங்களுடைய போராட்ட கோரிக்கையினை ஏற்று அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாய சங்கம் கோரிக்கை வைக்கிறது. எனது பெயர் விஸ்வநாதன், மாநில தலைவர்.